ரமணி ஸ்ரீராம் ஆட்டோ
500 வாகவாசல் சீனாக்கார மணிவங்க 500.
Super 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 சூப்பரா.
டேய் டேய் டேய், நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்கிறீங்களா?
பொப்ப வாகம்
கோடு போடுங்களா? ABCD கொப்பை தாடி முடிஞ்சா புடிச்சு பாரு. ரிக்கார்ட் அடிச்சு பாத்திருக்கியா? இந்தா பாத்துக்க. ஏய் மஞ்சள் தம்பி, தம்பி மஞ்சள் கூடாது.
சூப்பர் சூப்பர் சூப்பரா சூப்பரா.
டடடடா நொறுக்கி எடுக்கிறாயா?
நொறுக்குது நொறுக்குது பொம்பளை கூட நொறுக்குது.
அந்த கயிறு எடுத்துடுங்க, அந்த கயிறு எடுத்துடியா தம்பி, அந்த கயிறு எடுத்துடுப்பா.
தம்பி தம்பி கைத்தோடு
மாறிட்டேன் மாறிட்டேன் மாறிட்டேன்பா.
மாடு விட்டது, மாடு வெற்றி பிடிச்சு மாடை பிடிச்சி போப்பா.
புடிச்சு பாப்பா.
அப்பா மாட்டுக்காரு மாட்டை பிடிச்சி போ. கமிட்டி அங்க வாங்கிட்டு போயிட்டு மாட்டை போடு. கமிட்டி எங்க மாட்டுக்காருங்க? தம்பி கை தருங்களா? பிடிச்சி கை 100 அடி போட்டிருக்கீல்ல, கை தர்றா இறங்கி.
கயிறு பிடிச்சிருப்பா.
ஏய் தம்பி டயம் விடு தம்பி. ஏய் மாடு அங்க இருக்கு, எல்லாம் கை தவது. ஏய் தம்பி மாடு வெற்றி போச்சு, மாடு அட்டன் பண்ணாத. தம்பி மாடு வெற்றி ஆச்சு, மாடு அட்டன் பண்ணாத. வா மாடு. ஏய் தம்பி இறங்க கீழே இறங்கா. போய் போடா, கைத்தை பிடிச்சிடா. ஏய் தம்பி யாரா மாட்டை போடுறாள்?
ஏய் இந்த மாட்டுக்கார கை தடுக்கல.
ஏய் தம்பி, ஏய் என்னடா அங்க போற?
கயிறு பிடிச்சினே, கயிறு பிடிச்சது.
டேய் புரிஞ்சுக்கடா. டேய் ஏன்டா தம்பி போகணும் தம்பி, சொன்னா கேளுடா தம்பி.
ஓட்டு ஓட்டு ஓட்டு, மணியாச்சு.
ஓட்டு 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 ஓட்டு.
இழு தம்பி.
ஏய் தம்பி எதுக்கே மஜா போற? டேய் எதுக்கே மஜா போற?
ஏய் தம்பி மழை,
வாங்க மாட்டாங்க சார். டாடா வாங்க சார். இது ஐயோ மாடே கூப்பிடல சார்.
அந்த கயிறை பிடிச்சி இழுத்துட்டு போங்க தம்பி, மழை வந்துகிட்டு இருக்கு.
அடுத்த மாடு அடுத்த மாடு. ஏய் தம்பி, ஏய் கமிட்டி டேய் கமிட்டி, ஏய் கமிட்டி வாடா கை தர.
மாட்டுக்கார வந்து மாட்டை பிடிக்கல.
டேய்
மாட்டுக்கண்ண கயிறு முடியலண்ணே.
இங்க பா கமிட்டி கை தரு. மூவ் பண்ண கை தரு, மூவ் பண்ண மாட்டேன்.
ஏய் தம்பி பாச்ச பழக்கிறா இது கிடையாது, கயிறை பிடிச்சிரு தம்பி.
ஏய் ஏய் டேய்
என்ன ரோசக்காரனா இருக்கா? போ, போயிட்டு வா, நாளைக்கு வா, முக்காணி படிக்க வா, நாளைக்கு போயிட்டு வா.
போ போ பொம்மாவோட முனியா போ கிளம்ப எடுத்து விட்டு. வடவாரத்துல முதல்ல ஜல்லிக்கட்டு வச்சோம். ஜல்லிக்கட்டு நல்லா நடக்குது. நாங்க ரெக்வஸ்ட் பண்ணி
தம்பி தம்பி மாட்டை இல்லையா?
ஏய் மாட்டே இல்ல தம்பி, ஏ மாட்டே இல்லையா? ஆனா வேண்டேஸ் அவங்க இழுக்க மாட்டாங்க, நம்ம தான் இழுக்கணும். இழுக்க அப்ப அடிப்பதான்.
கபடி சார்.
மாடு வெற்றி விட்டது, மாடு வெற்றி விட்டது.
Super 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 super. நல்லா
ராஜா பார்வையா, ராஜா பார்வையா. ஒரு மாடு வந்தாலும் இப்படி வளர்க்கணுமையா ராட்சசையா.
தம்பி கவுண்டிங் ஸ்டார்ட் புடிச்சு பார், கவுண்டிங் ஸ்டார்ட் புடிச்சு பார் தம்பி, புடிச்சு பார், தொட்டு பார்.
முடிஞ்சா புடிச்சுக்க. தமிழ்நாட்டை தலை சிறந்த மாடு யாராலும் புடிச்சுக்க. தமிழ்நாட்டினுடைய ராட்சச அரக்க முடிஞ்சா புடிச்சுக்க. டிப்பன் கடை கார்த்தி மாடு விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் ஆச்சா, சூப்பர், அருமையான மாடுங்க.
தொட்டு பார். ஆஹா, ஆத்தாடியே பார்வையே சரியில்லையே. அழகுடா, அற்புதம்டா, தெரிக்க விடுது. ஆஹா ஆஹா, தலை சூடு பிடிச்சிருச்சு. அழகுடா, அற்புதம்டா. ஆத்தாடியே, அற்புதமான மாடியா, அற்புதமான மாடு. கழுத்தை பிடிக்காதீங்க பிரதர். சூப்பர் மாடு, கழுத்தை பிடிக்காதீங்க பிரதர். பிரதர் கழுத்தை பிடிக்காதீங்க, விட்டுருங்க. இனிமேல் தான் கவுண்டிங், இனிமேல் தான் கவுண்டிங். மாடு விட்டுருக்கு, எந்திரிச்சோன்னு பிடிங்க பிரதர். உண்மையிலே மாடு சூப்பர், வீரன் சூப்பர். கழுத்தை பிடிக்காதீங்க தயவு செய்து. காலை மேல தூக்கிக்கங்க. மாடு வெளியில போனா மாட்டுக்கு, உள்ள இருந்தா உனக்கு. மாட்டுக்கு சிறப்பு பரிசு, உனக்கு சிறப்பு பரிசு. மாடு ஜெயிச்சு அவனுக்கு சிறப்பு பரிசு இல்ல பையனுக்கு. மாடு வெற்றி பெற்றதுக்கு மாட்டுக்கு பரிசு. மூணாவது சுத்து வெளில பரிசு, மாடு பரிசு, வீரருக்கு சிறப்பு பரிசு கொடுங்க. மாடு வெற்றி பெற்றது மாடுபிடி வீரர் சிறப்பு பரிசு. கழுத்தை பிடிக்காதீங்க பிரதர், தயவு செய்து. நம்ம சொன்னோன்னு இந்த பசங்க எல்லாம் வெளில போயிட்டாங்க. கழுத்தை பிடிக்காதீங்க, மாடு ஜெயிச்சு தம்பி. புதுக்கோட்டை NRK groups அம்மா சித்திரம் அழகு கோனார் மாடு சுல்லா. அது மாடு வெற்றி பெற்றது வீரர் சிறப்பு பரிசு தான், மாட்டுக்கு பரிசு கொடுங்க. வானக்கங்காரு சண்முகவேல் மாடு. அது தம்பி பின்னாடி மாடு தம்பி.
முள்ளூர் கருப்பு நீலா சூப்பரா ஓசிலே ஓட்ட டை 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 சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆத்தாரியாதா கருப்பு நீலா நொறுக்குதியா. முள்ளூர் கருப்பு நீலா ஆத்தி டிக்கிய மேல ஏத்துறா. ஓசிலே ஓட்டைய போட்டு போயிரு.
CSK global foundation Chithirai Selvan வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு.
ஆறுடா களமே அதல்வியா, களமே அதல். வீரர்களே எச்சரிக்கை, ஓசிலே ஓட்டைய போட்டு போயிரு தம்பி. ஆத்தாரியாதா
கண்டகரம்பட்டி பிரபு பாண்டார் வழங்கும் சிறப்பு பரிசு 500.
முள்ளூர் கருப்பு நீலா சூப்பரான விளையாட்டு. ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா?
ஆள் இருக்கா இல்லையா?
மாடு வெற்றி விட்டது.
இச்சடி ரவிஷ் பேக்கரி வழங்கும் சிறப்பு மேலும் ஒரு ரொக்க பரிசு அள்ளி கொட்டுறாங்கய்யா.
வடவாளம் எம் தியாகு முத்துசாமிக்கு வந்த மாடு. முன்னாள் சேர்மன் பழனிவேல் மாடுப்பா. வடவாளம் எம் தியாகு முத்துசாமி அவர்களுக்கு வந்த மாடு. முன்னாள் சேர்மன் பழனிவேலுக்கு வந்த மாடு. வடவாளம் கீரைக்காடு.
ஆஹா,
அழகுடா, அற்புதம்டா. ஆஹா, வாண்டரா போய் மாட்டிட்டிய தம்பி, என்னாச்சுன்னு பாரு தம்பிக்கு. தம்பி ஒண்ணும் பிரச்சனை இல்லையே.
அடுத்த மாடு.
ஏய் மாடு ரிட்டர்ன் துண்டு போடு சுத்த. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வடக்கு மாவட்டத்தில் திரு கே கே செல்லப்பன் சிறப்பு ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு 2. மத்திய ஒன்றிய கழக செயலாளர் குளவாய்ப்பட்டி சண்முகம் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு இன்னொன்னு. பாப்பா முடிஞ்சு பாரு. ஆஹா, பரிசு மழையா கொட்டுதேப்பா.
சொல்லுங்க.
அலங்காநல்லூர் அவனியாபுரம் தூக்கி சாப்பிட்டு போயிருக்குப்பா.
மாட்டுக்கார மாட்டை வெளியே டாடாஸ்க்கு பின்னாடி வந்து அது பின்னாடி நிறைய நிக்கிறாங்க பாரு, விரட்டி விடுங்க லாஸ்ட்ல.
அது பாட்டுல விளையாண்டுச்சு. நம்மளால துண்டை சுத்தி உள்ள விட்டு எங்காலும் நோட் பண்ணி இருந்தாப்ல.
அடுத்த மாட்டை விடு.
எங்காலும் இப்பதான் 10 நோட் பண்ணாப்ல.
யாரோ சாமி ஆடின மாதிரி டை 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 நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. அருமடா அருமடா. நொறுக்கி எடுக்குது நொறுக்கி எடுக்குது. சிவகங்கை சீமை ஏந்தலை நாடு ரவிராஜா ரவிராஜா நொறுக்கி எடுக்குதியா
கடப்பா.
தம்பி. ஒரு ஆள் பிடி ஒரு ஆள் பிடி. தொட ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? சிவகங்கை சீமை ஐந்தலை நாடு அஞ்சானந்தன் ரவிராஜா காணா. ஆடாடாடாடாடாடா.
புதுசா சைக்கிள்.
வாடா, பிடிச்சா சைக்கிள் ஆள் இருக்கா
வதரப்பட்டி முன்னாள் தலைவர் ராஜா ரகுமான் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சார்? இந்த பேசுல மாடு பிடிக்கிற ஆளே இல்ல.
என்னப்பா அப்படி பண்றீங்க?
பூரா பேருக்காடுல ஏறுறாரு. எங்கிட்ட டோக்கனை தப்பா கொடுத்துட்டோம். தம்பி ஆள் இருக்கா?
ஆள் இருக்கா இல்லையா?
அஞ்சானந்தன் ரவிராஜா காலை மாடு வெட்டி விடுறது.
சாரப்பாளையத்துல. ஏய் தம்பிலா, என்னப்பா அது? வாங்கப்பா, பேருகேடுக்கு முட்டு கொடுத்தா போதும். வாங்கய்யா தம்பிலா, மாடை புடிங்கப்பா.
ஏ குள்ளா தம்பி தள்ளிக்கடா, ஓசியில ஓட்டை போட்டு போயிருப்போது.
ஆனா கையில போன, கையில போன.
கயிறு கயிறு ஓடியா.
நல்ல மாடு சிவகங்கை சீமை கூட்டி போ.
எருமப்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் கோணா பூபதி கட்டப்பாட்டு 2 நினைவு குழு ஒரு சைக்கிள்.
மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகும் ரொக்க பரிசு ஒண்ணு. ஒருத்தர் மட்டும் பிடி. பிடி தம்பி, வா தம்பி, பிடி தம்பி. சாலப்பாளையம் ராஜா வழங்கும் ஒரு சைக்கிள். மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகும் ரொக்க பரிசு. பிடி தம்பி, பிடி தம்பி. வீரர காலகட்டத்தில் பிடி தம்பி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் தம்பி. ஆளுகள் ஆளுகள் ஒருத்தர் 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 மட்டும். ஆத்தரியத்து களமான மாடு, களமே அதிருது, மாடுவே அதிருது. புடிச்சு பாரு தம்பி. கள்ளுக்குடி பூஜி பில்லா மாடு, பாலு மாடு புடிச்சு பாரு. மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பழம் ரொக்க பரிசு. சாலப்பாளையம் ராஜா வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலையில் பார்த்துடலாம். அழகுடா அழகுடா. ஆத்தரியத்தை தெரிவிக்க விடுது. ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்துல வா தம்பி, ஒருத்தர் மட்டும். சாலப்பாளையம் ராஜா வழங்கும் ஒரு சைக்கிள். மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு. கடைசி சான்ஸ். மாடு அறிவிக்க போறே. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
சரி, மாட்டுக்கார கூட்டிட்டு போ. அடுத்த மாடை உள்ள விடுப்பா. அடுத்த மாட்டை உள்ள விடு.
ஓட்டிட்டு போ கண்ணா, ஓட்டிட்டு போ. பின்னாடில இருந்து ஒரு ஆள்.
அடுத்த மாடு கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடுப்பா. அழகுடா, ஒரு சைக்கிள் முடிஞ்ச தொட்டுப்பார் பிரதர். கொஞ்சம் வெளியில அருமையான மாடு, அருமையான மாடு. முடிஞ்ச புடிச்சு பாரு. புரட்டி எடுக்குதே, இவங்களே மாட்டிக்க முடிக்க வாண்டடா. ஒரு சைக்கிள் பிரதர், கொஞ்சம் வெளியில பிரதர், விடுங்க பிரதர். நீங்க மாடு நல்ல மாதிரி பிடிக்க முடியாது, விட்டுருங்க.
மாட்டு உரிமையாளர் வெளியில போ.
மகாராஜா கைத்தறி வழங்கும் ஒரு பட்டு புடவை, விழா கமிட்டி சார்பு ஒரு சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர் வெளியில போ. மாட்டு உரிமையாளர்
கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. முடிஞ்ச இப்ப பிடிப்பாரு. இப்ப தொட்டுப்பார், தொட்டுப்பார். தம்பி நீங்க கொஞ்சம் சிவா தம்பி கொஞ்சம் கூட்டி போ தம்பி. கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. முடிஞ்ச பிடிச்சு பாரு, முடிஞ்ச தொட்டுப்பார். இப்ப புரிய பிரதர், இப்ப புரியுங்க, இப்ப புடிச்சு பாருங்க, இப்ப புடிச்சு பாரு.
போங்க.
புதுக்கோட்டை போய் சேர்த்த கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. அழகுடா, சூப்பர், அருமையான மாடு. முடிஞ்ச பிடிச்சு பாரு. மகாராஜா வழங்கும் ஒரு பட்டு புடவை, விழா கமிட்டி சார்பா ஒரு சைக்கிள். அருமையான மாடு, மாடு, மாடு வெற்றி பெற்றதுமா. மெய்யப்பன் கண்டிருக்கிற மாதிரி வெற்றி பெற்றதுமா. எங்கிட்ட இருந்து வந்தாங்களே தெரியல பாரு. கைக்குறிச்சி தமிழ் எங்கடா இருந்து வர்றீங்க? மாடு பிடிக்கிற ஒரு பேர் இல்லை. அற்புத கொஞ்சத்துக்கு முன்னாடி கையில போடுங்க பிரதர். கைக்குறிச்சி தமிழ் செல்வன் அண்ணனுக்கு நன்றி. மாட்டை போட்டு போங்க தம்பி, கையில போடுங்க டக்குன்னு.
பெரிய குத்து சூப்பர் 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 சூப்பர். சூப்பர் மாடுங்க தம்பி. மஞ்சள் இருக்காங்க தம்பி. ஒரு ஆள் இறங்கி பிடிங்க தம்பி, ஒரு ஆள் இறங்கி பிடிங்க தம்பி. பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு, குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடு, ஜல்லிக்கட்டு புகழ் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. போன மாட்டுக்கு ஒரு பிரிட்ஜு பா. நகரப்பட்டி பூசாரி சார் ஒரு பிரிட்ஜு பா. ரெண்டு குத்து விளக்கு எம் கே நாச்சியார் வழங்கும் ரெண்டு குத்து விளக்கு, ஒரு பிரிட்ஜு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு வெள்ளி நாணயம். விழாக்குழு சார்பா பிரிட்ஜு பா அந்த மாட்டுக்கு. விழாக்குழு சார்பா பிரிட்ஜு. வர்ற மாடு விளாரிப்பட்டி கேசவன் மாடு. வாடி வாசல் புகழ் பெற்ற ராஜா குரு லிங்காப்பா. ஆனா மாடுகாரன் கூட்டி போனேன்.
கை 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 சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ
இருந்தபடி களமே கலகடிசியா, இருந்தபடி களமே கலகடிசியா. தொட்டுப்பா தொட்டுப்பா. தயவு செய்து மாட்டுக்கார தள்ளிக்கிறேன். ஆவா, மாட்டுக்காரே பாத்து தள்ளிக்கு தம்பி. தம்பி மாட்டுக்கார வச்சு தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார தயவு செய்து தள்ளிக்கிங்க. மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. கமிட்டி சார் ஒரு அண்டா. தொட்டுப்பார். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு தம்பி. அருமையான மாடுப்பா. கே வெள்ளக்காலினா செல்லுமியா, வெள்ளக்காலினா செல்லுமியா. சூப்பர். காஞ்சிராம்பட்டி சி ராமசாமி மலையாள மாடுப்பா. கே வெள்ளக்காளி தொட்டுப்பார். ஆச்சா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு அன்னவாசல் நாகராஜ் மாடுப்பா. வர்ற மாடு அன்னவாசல் நாகராஜ் மாடு. சூப்பர்யா, அருமையான வளர்ப்பு.
குறிச்சி தமிழ் சிறுமன் அழகா அற்புதம்டா. ஆத்தாடியே, ஆஹா ஆஹா, ஆஹா, தெரிக்க விடுது.
தப்பு. ஏய், ஒரு ஆள்
ஒரு சைக்கிள். கை குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. இந்த பேரை சொன்னாவே தெரிக்க விடுமியா மாடு.
சைக்கிள் சொல்லியாச்சு.
கை குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு, அருமையான மாடு.
ஒரு ஆள் தொட்டு பாரியா.
கொம்ப நினைவாக புடிச்சு பார்.
ஏய், மாட்டுக்காரங்க இப்ப குத்து வாங்க போற.
சௌமி சார்பா கொண்டு வந்த மாடுப்பா.
மாட்டுக்காரங்க குத்து வாங்க போற.
சௌமி மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சொல்லியாச்சு, முதல்ல சொல்லி. அதே மாட்டுக்காரர் இறங்கி மாட்டை.